ஒத்த உடமரம் ஒத்த உடமரம் கருப்ப ஒத்த உடமரம் அத்தான காட்டுக்குள்ள அடி வரேன் கருப்பேன். ஆடி வர்றேன் கருப்பேன், அழகாக தேடி வர்றேன் தேடி வர்றேன் கருப்பேன், ஆடி வர்றேன். ஐயா கருப்பன் நீ நல்ல வார்த்தை சொல்ல வேணும், என் நாவுல வாக்குல வந்து நீ நிக்க வேணும் கருப்பேன், சங்கிலி கருப்பேன், வார நாட்டு கருப்பேன்.
சாமி என்னாச்சு சாமி?
என்னடா அடியில துண்டை கரெக்டா வெறிக்கலையாடா? அடி சூடு ஆசன வாய் வழியா போய் அடி வகுத்த கலக்குதடா கருப்பனுக்கு. கருப்பனுக்கு இட வேலை தேவைப்பட்டாலும் தேவைப்படும் போலடா. இடையில துண்டை கரெக்டா விரிங்கடா, வெயில உட்கார வச்சு கருப்பனை. இன்னைக்கு யாரா குறி கேட்க வந்திருக்காங்களாடா மக்களு? கருப்பன்ட்ட
ஏதோ ஒரு குறி மாதிரி தெரியுது சாமி. அந்த ஒருத்தர் வந்திருக்கா, கூப்பிடுவா சாமி.
வர சொல்றா கருப்பனை பாக்க.
வாங்க ஐயா, வந்து பாருங்க வாங்க.
வாப்பா, என்னப்பா உனக்கு என்னப்பா பிரச்சனை? முக்கோடோட வந்திருக்க கருப்பன்ட்ட.
சாமி என் பொண்டாட்டி ஓடி போச்சு சாமி.
பொண்டாட்டி ஓடி போயிருச்சுன்னு சொல்லாதடா. தமிழ்நாட்டு பெண்களை எப்பவும் தப்பா சொல்லாதடா, கருப்பனுக்கு கோவம் வரும்டா. பொண்டாட்டிய காணும்னு சொல்றா, பொண்டாட்டி ஓடி போயிருச்சுன்னு சொல்ற. தமிழக பெண்கள் வந்து மாண்புமிகு மங்கைகள்டா, ஓடி போயிருச்சுன்னு சொல்ற.
தப்புன்னு சொல்லுங்க தப்பு.
சொல்றாப்ப என்னடாச்சு? தப்பு. உன் பொண்டாட்டியே காணமாப்பா.
ஆமா சாமி.
ஷோ, இருடா கருப்பன்ட்ட கேட்கணும்டா. குறி கேட்டு தான்டா சொல்ல முடியும் என்ன ஆச்சுன்னு. கருப்ப வரேன் கருப்ப வரேன் கருப்பசாமி, ஏய் கருப்ப வரேன் கருப்ப வரேன் கருப்பசாமி, இவன் பொண்டாட்டிய பத்தி கேட்க வந்திருக்கேன் கருப்பசாமி. நல்லா குறியா சொல்லியா. நிறுத்துறா நிறுத்துறா நிறுத்துறா. என்ன வேலைடா பாக்குற நீ?
ஐடி கம்பெனில
உண்மையை சொல்லணும்டா, நான் சாட்டை எடுத்து போட்டு நொறுக்கிடுவேன். சாட்டை கடை சாட்டை கடை கருப்பை முடி சாட்டையை திருட்டாங்களாப்பா. ஓ கருப்பை முடிச்சா
பம்பை வந்து தூக்கிட்டு போனாங்க சாமி.
பம்பரம் சுத்த கொண்டு போயிட்டாங்களா? உண்மையை சொல்றான். என்ன வேலைடா பாக்குற நீ?
ஐடி கம்பெனில இருக்கேன் சாமி.
ஐடி கம்பெனில. காலைல எத்தனை மணிக்குடா போற?
ஏழு மணிக்கு போனேன் சாமி.
ஏழு மணிக்கே உன் வீட்டுக்காரம்மா எல்லாமே சமைச்சு கொடுத்து விட்டுருதா?
அதான் செய்யுது. அப்புறம் என்ன கோளாறு பண்ணிட்டு சாமி.
ஓ, நைட்டு எத்தனை மணிக்கு திரும்பி வேலை முடிஞ்சு வர?
பதினோரு மணி ஆயிருது சாமி.
பதினோரு மணி வருது. காலையில ஏழு மணிக்கு போயிட்டு.
தப்பு பண்ண உழைக்கிறாப்புல.
குடும்பத்துக்கு உழைக்கிறாரு சாமி.
சனி ஞாயிறு என்னப்பா உன் பொண்டாட்டியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவியா? என்னப்பா எங்கேயாச்சும் வெளியில வெளியில கூட்டி போவியாப்பா?
அதெல்லாம் இல்லையே சாமி.
சனி ஞாயிறு எங்கே போற நீ?
நான் ஃப்ரெண்டுகளோட இது போயிருவேன்.
கிளப்புக்கு போயிட. ஏண்டா உன் பொண்டாட்டி எல்லாம் சமைச்சு கொடுத்து உனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தா ஒரு பொண்டாட்டிய வந்து நீ என்னது அப்படின்னா ஓடி போயிருச்சுன்னு சொல்ற. ஏண்டா உன் ஃப்ரெண்டோட சுத்துறதுக்காட உனக்கு கட்டி கொடுத்துருக்காங்க? ஆ? நீ தண்ணியை குடிச்சு வந்து பொண்டாட்டியை போட்டு அடிப்ப. ம்?
அவ தான் சாமி என்னை அடிக்கிறா.
என்ன அடிக்கிற? மறுபடியும் பெண்களை தப்பா சொல்லாதடா ராஸ்கல். இருடா கருப்பன்ட்ட கேட்டுக்கிறேன். டேய், தாய்க்கு பிறகு தாரம்டா. தாரத்தை நீ சந்தோஷமா வச்சுக்கிறணும். அவளை அடிக்க பிடிக்க இருந்தா எப்படி உன்கிட்ட இருந்து வாழ்வா?
அவ என்னைய தூக்கி போட்டு மிதிக்கிறாள சாமி.
உன்னையெல்லாம் குடிக்கிறவனுக்கு மிதிக்கணும்டா ராஸ்கல். சிச்சுக்க பல்ல காட்டிக்க. கருப்ப வரேன் கருப்ப வரேன் கருப்பசாமி. டேய், உன் பொண்டாட்டி எங்கேயும் போலடா.
என்ன சாமி?
நீ பாச நேசமா அவளை அடிக்கிறதுனால அவ தாங்க முடியாம அன்பு ஆறுதலை தேடி அவ ஆத்தா வீட்டுக்கு போயிருக்காடா கருப்பன் சோற. போடா உன் வீட்டுல போய் பாடுறா போடா. மாமனார்ட்ட போய் ஒழுங்கா மதிப்பு மன்னிப்பு கேட்டு போய் உன் பொண்டாட்டிய வந்து என்ன செய்யணும், அடிக்காம கூடாம வச்சுக்கிறணும்.
சரி சாமி, சாமி காலைல கும்பிட்டு வந்து பாப்பா.
போடா கருப்பு. என்ன சாமி சொல்லுப்பா. கும்பிட்டு விழுந்து தச்சனை வையப்பா நீ. முக்காடை ஏறா முதல்ல. கருப்பை முன்னாடி வந்து முக்காடை போட்டுக்கிட்டு போடா நல்லபடியா போயிடுறா பொண்டாட்டி பிள்ளையோட போடா. ஆ
மலை ஏறி.
ரைட்.